தொழிற்பெயர் பார்த்தோம், சரியா? அந்த தொழிற்பெயர்லேயே விகுதி பெற்ற தொழிற்பெயர்னு ஒன்று உண்டு. அது என்னன்னு அப்படின்னா வினை அணி சாரி வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகுவது தொழிற்பெயர். உருவாகும் தொழிற்பெயர் தான் என்னது அப்படின்னா வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர். விகுதினா கடைசியாக இருக்கக்கூடியது, ஜாயினிங்காக நம்ம சேர்ப்போம், அதுதான் விகுதி. வினையடினா என்னன்னா நட, ரூட் வேர்டுலாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நட, வாழ், ஆள், இதெல்லாம் என்னது ரூட் வேர்டு, வினையடி. சரியா? ஒரு ஆக்ஷனுடைய பேஸ் வேர்டு இது. அதோட தல், கை, ஆள், அல் அப்படின்ற இந்த மாதிரி விகுதி சேர்றது. நட ப்ளஸ் தல் நடத்தல், வாழ் ப்ளஸ் கை வாழ்க்கை, ஆள் ப்ளஸ் அல் ஆளல். சரியா? இந்த மாதிரி சேருது பார்த்தீங்களா? இதுதான் தொழிற்பெயர்னு சொல்லுவோம். விகுதி பெற்ற, இந்த விகுதியை பெற்ற தொழிற்பெயர். சரியா? ஒரே வினையடி பல விகுதிகளை ஏற்கும். இப்போ நீங்கள் நடன்னு சொன்னீங்க, நடத்தல். அப்போ இனிமேல் எப்பயுமே நடத்தல் தான் வருமா அப்படின்னா இல்லை. நடை அப்படிங்கிறதும் என்னது ஒரு நடை, ஐ ஐ சேருதா, நடங்கிறது அந்த நடை ஐ சேருதா. ஸோ இந்த மாதிரி தள்ளுன்றது விகுதியையும் சேரும், ஐன்ற விகுதியையும் சேரும். ஒரு தொழிற் ஒரு வினையடி பல விகுதிகளை ஏற்கும் தன்மையை உடையது. சரியா? Thank you.